20 லட்சம் வருமானமா? நம்பவே முடியல. விவசாய நண்பர்களே, இது உங்களுக்காகத்தான். மனுஷங்களே இல்லாம ஒரே நாள்ல பல ஏக்கர்ல நாற்று நடுற ரகசிய எந்திரன் பத்தி அடுத்த 50 செகண்ட்ல முழுசா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எல்லாரும் ஃபேஸ் பண்ற பெரிய ப்ராப்ளம் ஆள் பற்றாக்குறை. நெல் நடவு செய்ய லேபர் கிடைக்கவே மாட்டேங்கிறாங்க. விவசாயமே கஷ்டமா போகுதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வந்துருச்சு. அதுதான் எஸ்கார்ட்ஸ் குபேட்டாவோட மூன்றாம் தலைமுறை நெல் நடவு இயந்திரம். இதை இப்போ ரகசிய எந்திரம்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மிஷினால ஒரு நாள்ல 5 ஏக்கர் வரைக்கும் நாற்று நடலாம். ஒரு ஏக்கருக்கு 5000 ரூபாய் கட்டணம். கணக்கு போட்டு பாருங்க, ஒரு நாள் வருமானம் 25,000 ரூபாய். நம்ம டெல்டா பகுதி விவசாயிகளுக்கும் கோயம்புத்தூர், மதுரை பக்கம் நெல் சாகுபடி செய்யறவங்களுக்கும் இது நிஜமாவே ஒரு வரப்பிரசாதம். உழைப்பு குறைவு, லாபம் பல மடங்கு. இந்த மிஷினோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒரு குத்துல 3 நாற்றா போடணுமா இல்ல 10 நாற்றா போடணுமான்னு நீங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சாயங்காலம் ராத்திரி நேரத்துல வேலை செய்ய பளிச்சுன்னு எல்இடி லைட்ஸும் இருக்கு. இதுல முக்கியமானது, இந்த மிஷினுக்கு அரசாங்கத்துல இருந்து 60% வரை மானியம் கிடைக்குது. கிட்டத்தட்ட இலவசமா வாங்குற மாதிரி. ஒரு சீசன்லயே போட்ட முதலீடை எடுத்துடலாம்னு சொல்றாங்க. அடாடா, விவசாயத்துல இப்படி ஒரு டெக்னாலஜியா? இது நம்ம எதிர்காலம். தொழிலாளர் இல்லையேன்னு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல. இந்த எந்திரம் தான் இனிமேல் நம்ம நிஜமான துணைவன். விவசாயத்தோட புதிய யுகம் இப்போ ஆரம்பிச்சிருச்சு. டெக்னாலஜியை கரெக்டா பயன்படுத்தினா 20 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறது ஈஸி. இந்த நெல் நடவு எந்திரம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பயனுள்ள தகவலை விவசாய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.